வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் முக்கிய செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். குடா நாடு முழுவதும் முழுநேர மின்வெட்டு அறிவிப்பு. தெற்கு கடற்பரப்பில் மற்றுமொரு படகு கடற்படையினரால் சுற்றி வளைப்பு. செவ்வந்தியிடம் இருந்து இந்திய அடையாள அட்டை மீட்பு. சந்தை விலையை விட குறைந்த விலையில் விமான டிக்கெட்டுகளை வழங்கும் புதிய திட்டம் அறிமுகம். சக மாணவிகளின் புகைப்படங்களை ஆபாச படங்களாக மாற்றிய மாணவன் கைது. திலீபனின் நினைவேந்தல் தனியொரு கட்சிக்குரியதல்ல, பொது அமைப்பாகவே கருதப்பட வேண்டும். இஷாராவின் விசாரணை நாமல் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். வடமாகாணத்தில் எதிர்வரும் 26ஆம் திகதி பகல் முழுவதும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தை இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மின்கட்டமைப்பில் அவசியமான பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும் நோக்கத்துடன் மின்தடை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. வவுனியா மன்னார் இடையிலான 220 kV மின் பரிமாற்ற வடத்தை மாற்றியமைப்பதற்கான வேலைகளுக்காக வடமாகாணத்திற்கான 132 kV Vavuniya புதிய அனுராதபுர மின் பரிமாற்ற கட்டமைப்பு நிறுத்தப்படுவதால் இந்த மின் துண்டிப்பு என்று மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் எதிர்வரும் 26ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரை யாழ். குடா நாடு முழுவதும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என கூறப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், வவுனியா மாவட்டம் முழுவதும் மின் விநியோகம் துண்டிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. போதைப்பொருள் தொகையை கொண்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் படகொன்று தெற்கு கடற்பரப்பில் வைத்து கடற்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த படகு மற்றும் அதில் இருந்த 5 பேர் காலி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்படுவதாக கடற்படை குறிப்பிட்டுள்ளது. தங்காலை ரொக்காவ கடற்கரையில் அமைந்துள்ள மிதந்து கொண்டிருந்த 51 பொதிகளில் சுமார் 840 கிலோகிராம் போதைப்பொருள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் தெகிபலே என்ற குற்றவாளிக்கு சொந்தமானது என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தங்காலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நேபாளத்தில் இடம்பெற்ற இஷார செவ்வந்தியின் கைது தொடர்பில் மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது தமிழினி என்ற போலி பெயருடன் அவர் வீடொன்றில் தங்கியிருந்தது தெரியவந்துள்ளது. குறித்த பெயருடன் கூடிய இந்திய அடையாள அட்டையை JK பாய் தயார் செய்து கொடுத்துள்ளமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரியவரும் போது அக்டோபர் 10ஆம் திகதி சம்பந்தப்பட்ட நடவடிக்கைக்காக உதவி காவல் கண்காணிப்பாளர் ரோகன் ஒழுகலவும் ஹிகான் சில்வா என்ற காவல் அதிகாரியும் நேபாளத்துக்கு சென்றிருந்தனர். அங்கு அவர்களுக்கு நேபாளத்துக்கான பிரதி தூதுவர் சமீரா முனசிங்கவும் அவரது கணவரும் தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்து அந்த நாட்டு காவல்துறையினரையும் தொடர்பு படுத்தி வைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்நாட்டு காவல்துறையினர் வேறொரு தரப்பினர் மூலம் JK பாயை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பின்னர் அவரிடம் ருகான் ஒழுகல இஷாராவை பற்றி கேட்டபோது தனக்கு எதுவும் தெரியாது என்று பதிலளித்துள்ளார். எனினும் காவல்துறையினர் இஷாராவின் தொலைபேசி எண்ணை அவரிடம் இருந்து கண்டுபிடித்து மேற்கொண்ட விசாரணையில் இஷாராவின் இருப்பிடம் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னரே இஷாரா கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக செல்லும் இலங்கை தொழிலாளர்களுக்கு சந்தை விலையை விட குறைந்த விலையில் விமான டிக்கெட்டுகளை வழங்கும் புதிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டம் நேற்று நாவலையில் அமைந்துள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவின் தலைமையில் இந்த திட்டத்துக்கான டிக்கெட் விற்பனை கூடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த சலுகை விலை விமான டிக்கெட்டுகளை வெளிநாட்டு வேலைக்காக செல்லும் அனைத்து புலம்பெயர் தொழிலாளர்களும் அவர்கள் செல்லும் நாடு எதுவாக இருந்தாலும் கொள்வனவு செய்ய முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் நிக்கவரட்டிய பகுதியில் உள்ள ஒரு பிரபலமான பாடசாலையை சேர்ந்த மாணவிகளின் புகைப்படங்களை ஆபாசமாக மாற்றியமைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 14 மற்றும் 15 வயதுடைய 3 சிறுமிகளின் புகைப்படங்களை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆபாசமான புகைப்படங்களாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குற்றத்தை செய்ய உதவியதாக சந்தேகத்தின் பேரில் நிக்கவரட்டிய குற்றப்புலனாய்வு பிரிவால் பாடசாலை மாணவன் மற்றும் அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் மாணவன் மற்றும் அதிபரை தலா 1 மில்லியன் ரூபாய் பிணையில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிணை வழங்குபவர்கள் நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் என்றும் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தியாகி திலீபனது நினைவேந்தல் ஒரு அரசியல் கட்சிக்குரியதல்ல, அது ஒரு பொது அமைப்புகளுக்கூடாகவே முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான ஜோதிலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் விடுதலைக்காக உண்ணாவிரதம் இருந்து மரணித்த திலீபனின் நினைவேந்தல் வடக்கு கிழக்கு எங்கும் உணர்வுபூர்வமாக நடந்து முடிந்திருக்கிறது. திலீபன் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி உண்ணாவிரதம் இருந்து செப்டம்பர் 26ஆம் தேதி முற்பகல் 10:48 மணிக்கு மரணித்தார். மருத்துவர் சிவகுமாரன் உடலை பரிசோதித்து மரணத்தை உறுதிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் தற்போது அரசியல் கட்சிகளின் தலைமைகள் ஒவ்வொரு கட்சிகளாக திலீபனது நினைவேந்தலை தமது கட்சிக்குரியது என்று கூறி பல்வேறு அரசியல் பிரச்சினைகளை உருவாக்க முற்படுகின்றன. ஆனால் தியாகி திலீபனது நினைவேந்தல் ஒரு அரசியல் கட்சிக்குரியது மட்டுமல்ல, அது ஒரு பொது அமைப்புகளினூடாகவே முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாமல் தொடர்பான எந்த தகவலையும் இஷார செவ்வந்தி இதுவரை வெளியிடவில்லை. அதனால் நாமல் அச்சமடைய தேவையில்லை என பிரதியமைச்சர் எரங்க குணசேகர குறிப்பிட்டுள்ளார். எனக்கு தெரிந்து இன்னும் ஒன்றும் நாமலை பற்றி சொல்லவில்லை. ஆனால் நாமலது வேலை பார்ப்பது நல்லது என்றும், ஆனால் நாமல் நாமலின் வேலையை பார்ப்பது நல்லது என்றும் வீணாக இதில் தலையிட வேண்டாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கைது செய்யப்பட்டுள்ள இஷார தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
செவ்வந்தியை கைது செய்ய அரசாங்கத்துக்கு ஒரு வருடம் சென்றுள்ளதாகவும் அரசாங்கத்தின் போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்தும் நாமல் விசனம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் செவ்வந்தி தொடர்பான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் செவ்வந்தி தொடர்பான அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளியாகியுள்ளன. சஞ்சீவ கொலை வழக்கில் துப்பாக்கி எவ்வாறு கைமாறியது என்ற விடயம் தொடர்பாக இஷார செவ்வந்தி விசாரணைகளின் போது தெரிவித்துள்ளார். அந்த நிலையில் நீதிமன்றத்தில் நடந்த சம்பவம் ஒன்றையும் கூறியதில் செவ்வந்தி மீதான மக்களின் கவனம் திரும்பியுள்ளது.